உடலுக்கும் மனதிற்கும் அவசியமான ஒரு முக்கிய உபசமானது மக்னீசியம். நம்மில் பலர் அதன் குறைபாட்டை கவனிக்காமல் இருக்கிறோம். மனதளவில் சோர்வு, கவலை அல்லது தூக்கமின்மை, இது எல்லாம் மக்னீசியம் குறைபாட்டை முதலில் நினைத்து பாருங்கள். தசை இறுக்கம், வலி, கை காலை நடுக்கம் உள்ளிட்ட உடல் வலிகள், இவை நியமமாக இருந்தால் அது ஒரு அறிகுறி. உடல் வலிகள் இவை நியமமாக இருந்தால் அது ஒரு அறிகுறி. இதயத்துடிப்பு மாறுபாடும், திடீர் தலைவலி, மயக்கம் போன்றவை. ஒருமுறை உங்கள் மக்னீசியம் அளவை சோதித்து பாருங்கள். காரணங்களை புரிந்து கொள்வது முக்கியம். போதிய மக்னீசியம் உள்ள உணவு குறைவாக உட்கொள்வது, அதிகப்படியான மது, சிறுநீரக பிரச்சனைகள், சில மருந்துகள் என்று பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. நியமக்களை வாசல் திறக்கும் உணவுகள்: பச்சை இலைகள், பருப்பு வகைகள், முட்டை, கோதுமை, வாழைப்பழம், அவோகாடோ, முந்திரி, பாதாம் போன்றவை உங்கள் ருசிக்கு சேர்த்துக் கொள்ளுங்கள். உடலை பேரு நடுநிலையில் வைத்துக் கொள்ள தினமும் இவை போன்ற மக்னீசியம் நிறைந்த உணவுகளை உணவில் சேர்க்கவும். சில நேரம் கூடுதல் பிரச்சனைகள் இருந்தால் மருத்துவர் ஆலோசனை அவசியம். உடலுக்கும் மனதிற்கும் நல்லது செய்யுங்கள். நம் உடலை கேட்ட சத்துக்கள் மட்டுமல்ல, மனதிற்கும் அமைதி முக்கியம். மக்னீசியம் அந்த அமைதிக்கான மௌனக்குரல்.